புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும், மின்துறை தனியார் மயமாவதை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வேண்டும், ப்ரீபெய்டு மின் மீட்டர் திட்டம் மற்றும் மின்துறை தனியார் மயம் ஆவதை கைவிட வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் முழு அடைப்பு போராட்டம் காலை முதல் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின்கட்டண உயர்வை கண்டித்து காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில தலைவருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக அமைப்பாளர் சிவா, இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம் உட்பட இந்தியா கூட்டணி கட்சியின் தலைவர்கள், தொண்டர்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வெங்கடசுப்பா ரெட்டியார் சிலை அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தின் போது இயக்கப்பட்ட அரசு பேருந்துகளை வழிமறித்தும் கண்டன கோஷங்களையும் எழுப்பியும் போராட்டக்காரர்கள் சாலையில் படுத்தும் கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். காரணமாக அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படாமல் இருக்க நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். தொடர்ந்து கோஷம் எழுப்பிய இந்தியா கூட்டணி கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் கடலூர் விழுப்புரம் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
விடமாட்டோம், விடமாட்டோம். தனியாருக்கு விற்பதை, தனியாருக்கு விற்பதை இந்திய கூட்டணி தலைவர்கள், இந்திய கூட்டணி தலைவர்கள் விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வேலை இல்லை, வேலை இல்லை, மின்துறைக்கு வேலை இல்லை, வேலை இல்லை. அதானிக்கு அம்பானிக்கு, அதானிக்கு அம்பானிக்கு.
சுகு சுகு கொஞ்சம் பின்னாடி.
அரசு மத்திய அரசையும் கண்டித்து இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் இந்த இந்த பத்துக்கு நாங்கள் வந்து அறைகூவல் கொடுத்துருந்தோம். புதுச்சேரி இருக்கின்ற அத்தனை மக்களும் இன்றைக்கி வந்து வியாபாரிகள்லேருந்து அமைப்புகள்லேருந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி வந்து புதுச்சேரியோட இந்த பந்த் வந்து வெற்றிகரமான பந்தாக நடத்தின்னு வராங்க. முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனை. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத ஒரு மின் கட்டணத்தை இந்த மாநிலத்தை ஏற்றிருக்கிறாங்க. ஒரு கிலோவாட்டு எழுபது ரூபாலேருந்து இரநூறுவா மாற்றிருக்காங்க. அதனால தான் இந்த போராட்டத்தை நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து தொடர்ந்து குரல் கொடுத்தோம், கேட்டோம். பல்வேறு கட்ட போராட்டத்தை நடத்தி முடியாத ஒரு பட்சத்தில் இன்றைக்கி பந்துக்கு அறை கொடுத்துருக்காங்க. இந்த பந்துக்கு முக்கியமான காரணம் இந்த அரசாங்கம் மின்துறையை தனியார் மயமாக்கிறதுக்கு பல்வேறு கட்ட முயற்சிகள் எடுத்து வருது. ஏற்கனவே அவங்க எடுத்த முயற்சிகள்லாம் வந்து மக்கள் போராட்டத்தின் காரணமாக, எழுச்சியின் காரணமாக, அப்போ நடத்தின பந்து அப்போ நடத்தின போராட்டத்தின் காரணமாக கைவிட்டாங்க. இருந்தாலும் அந்த எண்ணத்தை தொடர்ந்து கையில் எடுத்துக்கின்னு இன்னைக்கு வரைக்கும் இந்த அரசாங்கம் நாங்கள் ஒரு காலமும் மின்துறையை தனியார் மயமாக்க மாட்டோன்ற உறுதிமொழியை கொடுக்கல. சட்டமன்றத்துலையும் கேட்டோம், அங்கேயும் கொடுக்கல. முதலமைச்சர் இன்னைக்கு வரைக்கும் சொல்ல முடியல. இன்றைக்கி இந்த துறை அமைச்சர் வந்து ஆமாம் மின்துறை தனியார் மயம் தான் ஆக்க போகிறோம், அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து பொருளாதாரம் பத்தலை, அது இதுன்னு சொல்லிட்டு பல்வேறு காரணங்களை சொன்னால் கூட புதுச்சேரி மின்துறை லாபத்தில் இயங்குதுன்றதை கடந்த மின்துறையினுடைய கணக்கு வழக்கில் ஏஜ் ஆடிட்டில் அவங்க சொல்லிக்கிறது இருபத்தஞ்சி கோடி ஐம்பது லட்சம் லாபமாக தான் இந்த மின்துறை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை வந்து தனியார் மயமாக்கிறதை எதிர்த்தும் மின்துறையினுடைய மின் கட்டணத்தை எதிர்த்து இந்த பந்த் நடத்தினாங்க.